அன்பு குழந்தையே, உன் வருங்காலத்தை நல்ல முறையில் மாற்றித் தருவேன். குழம்பி தவிக்காதே, மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது. நிராகரிக்காமல் கேள். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் என காத்திருக்க கூடாது. தற்போது என்ன இருக்கின்றதோ அதை வைத்து வெற்றி பயணத்தை தொடங்க வேண்டும். விட்டு கொடுப்பது அன்பென்றால் விலகி போவதும் அன்புதான். சில நேரங்களில் மௌனத்தை விட வார்த்தைகள் அழகாக இருக்குமென்றால் அப்போது மட்டும் பேசு. உன் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்க்கையிலும் நடக்கும். ஆகவே நல்லதை மட்டுமே நினைத்துக்கொள், நல்லதே நடக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிகச்சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. தனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து புலம்பாதே. சற்று சுற்றிப்பார். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டத்தை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகின்றன. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகின்றது. நம் மீது நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம். தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களிடமிருந்தும் சற்று விலகியிருப்பதே உனக்கு நல்லது. ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையை வெற்றியை தேடித்தரும். தூக்கி எறிந்தவர்களுக்கு காட்டுங்கள் நீங்கள் கல்லில்லை வைரம் என்று. நீயா நானா என்பது அழிவின் ஆரம்பம். நீயும் நானும் என்பது வெற்றியின் தொடக்கம். வாழ்க்கையில் நிம்மதி தேவையென்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. உன்னை புறக்கணித்தவர்களிடம் கோபம் கொள்ளாதே, அமைதியுடன் விட்டு கொடு. அவனே ஒரு நாள் மனம் திருந்தி வருவான். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மருந்து மனதிற்கு இல்லை. காண வேண்டியது இன்னும் நிறைய இருக்கின்றது. இதற்கே சோர்ந்து போய்விட்டால் எப்படி? எழுந்து வா, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நடப்பது நடக்கட்டும், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். யாரிடம் இருந்தும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன்னிடமிருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்பார். ஏனெனில் இங்கு உனக்காக இருப்பது நீ மட்டுமே என்று புரிந்து கொள்.